வணக்கம். இன்னைக்கு வீடியோல பனிரெண்டு வருடத்திற்கு பிறகு ஒரு அதி உன்னதமான கிரக சேர்க்கை, இரண்டு இயற்கை சுப கிரகங்கள் இணைந்து நிகழ்த்தக்கூடிய இந்த கிரக சேர்க்கை உங்கள் வாழ்க்கையில் முக்கியமான ஒரு சிக்கலை சரி செய்யும். இந்த ஒரு சிக்கல் சரியாயிட்டா மற்ற பிரச்சனைகளை எல்லாம் கண்டிப்பாக தன்னம்பிக்கையோடு எதிர்கொள்வேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு இந்த யோகம் பெரிய அளவில் வெற்றியை தரும். இந்த அதிர்ஷ்ட நாளை தவற விடாதீர்கள். எந்த கிரகம் இந்த அதிர்ஷ்டத்தில் பங்கு பெறுது, இந்த யோகத்தை நிகழ்த்துது, என்னைக்கு இந்த யோக நாள், அன்னைக்கு நான் என்ன செய்யணும், இது எந்த ராசிக்கு இவ்வளவு அற்புதம் அப்படிங்கிறத நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இந்த வீடியோவை நீங்க லைக் பண்ணும்போது யூடியூப் தன்னுடைய ஃபார்முலா படி நிறைய பேருக்கு போய் காமிக்கும். அதே போல நீங்க Instagram, Twitter, WhatsApp, Facebook, WhatsApp group, Facebook group, WhatsApp ஸ்டேட்டஸ்லாம் நீங்க வைக்கும்போது நிறைய பேருக்கு இந்த வீடியோ போய் சேரும். அவர்களும் இந்த வீடியோவை பார்த்து பயன் பெறுவார்கள். மீன ராசிக்கு தான் இந்த அதி உன்னதமான கிரக சேர்க்கையை பத்தியும் இந்த யோகத்தை பத்தியும் பார்க்க போறோம். மீன ராசியின் அதிபதியான குரு பகவானாலும் மீன ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்திற்கு அதிபதியான சுக்கிரனாலும் நவ கிரகங்களில் இரண்டு சுப கிரகங்களான குருவும் சுக்கிரனும் இணைந்து நிகழ்த்தும் இந்த கிரக சேர்க்கையினால் ஏற்படும் யோகத்தை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். பொதுவாக மீன ராசி மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த யோகம் பெரிய அளவில் வேலை செய்யும். மீன ராசியில நீங்க வந்து பூரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம் எதுல பிறந்திருந்தாலும் இந்த யோகம் வேலை செய்யும். இதை சரியாக பயன்படுத்திக்கிங்க. பொதுவாக குரு என்பவர் உங்கள் ராசிநாதன். இப்பொழுது ஐந்தாம் இடமான கடக ராசியில் அமர்ந்து உச்சம் பெறுகிறார் தன் நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்தில். அப்ப குரு பகவான் தன் நட்சத்திரத்திலேயே அமர்ந்து உச்சம் பெறும் பொழுது இருநூறு சதவீதத்திற்கு மேல அவர் வலிமையோடு இருப்பார். இரண்டாவது சுக்கிரன் சொன்னோம். சுக்கிரன் துலாம் ராசியில ஆட்சி பெறுகிறார். ஒரு கிரகம் தன் வீட்டில் அமர்ந்திருந்தால் நூறு சதவீத சக்தியோடு இருக்கும். அப்ப குருவும் சுக்கிரனும் முன்னூறு சதவீத வலிமையோடு மீன ராசி மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு யோகத்தை அள்ளித்தர போறாங்க. இந்த இரண்டு கிரகங்களால் உங்களுக்கு கிடைக்கும் யோகத்திற்கு பெயர் சர்வ மங்கள மாங்கல்ய யோகம்னு சொல்லுவோம். சர்வ மங்கள மாங்கல்ய யோகம்னு சொல்லிட்டாலே இந்த யோகம் உங்களுக்கு திருமண தடையை நீக்கும், திருமண வாழ்க்கையில் இருந்த சிக்கலை சரி செய்யும். கணவன் மனைவி எப்ப பார்த்தாலும் சண்டை சச்சரவோட இருக்காங்க, நிம்மதியா இல்ல, எலியும் பூனையுமா கீரியும் பாம்புமா சண்டை பண்ணிட்டே இருக்காங்களா, அதை சரி செய்யும். பிரிந்தவர்களை ஒன்று சேர்த்தும், விவாகரத்து வழக்கில் உங்களுக்கு தீர்வை தரும். முதல் திருமணம் ரத்தானவர்களுக்கு இரண்டாவது திருமணத்தை அருமையாக அற்புதமாக நீங்கள் விரும்பியது போல் அமைத்து தரும். அப்படிப்பட்ட இந்த யோகம் நவம்பர் ஐந்தாம் தேதி நிகழ்கிறது. நவம்பர் ஐந்தாம் தேதி பௌர்ணமியாகவும் இருக்கிறது. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட புதன் கிழமையில புதனின் ஆதிக்கம் பெற்ற நாள்ல தான் இந்த கிரக சேர்க்கை ஏற்படுது. கலத்திரக்காரகன் அப்படின்னா சுக்கிரன். சுக்கிரனோட அதிபதி கடவுளில் தாய் மகாலட்சுமி. மகாலட்சுமியிடம் நீங்க எதை கேட்கணும்? ஒரு லட்சுமி கோவில்ல ஒரு தீபம் ஏற்றணும், வழிபாடு செய்யணும், பிரார்த்தனை வைக்கணும். அஷ்ட ஐஸ்வர்யமும் பதினாறு செல்வமும் எனக்கு குறைவில்லாமல் கிடைக்கணும்னா பௌர்ணமியில லட்சுமி தேவியை நீங்க வழிபாடு செய்யுங்கள். அப்படிப்பட்ட அந்த பௌர்ணமி திதியில தான் இந்த திருமண தடைக்கான பரிகாரத்தையும் அதற்கான வழிபாட்டையும் நீங்க எப்பவும் செய்யணும். யாருக்குமே நான் ரெக்கமெண்ட் பண்றது பௌர்ணமியில தான் திருமண தடைக்கான வழிபாடு, பிரார்த்தனை, பரிகாரங்கள் செய்யணும். அப்படிப்பட்ட இந்த பௌர்ணமி திதியில நீங்க செய்யக்கூடிய வழிபாடு என்ன அப்படிங்கறதான் பார்க்க போறோம். அந்த வழிபாட்டுக்கு பெயர் சுயம்வர கலா பார்வதி ஹோமம். இந்த பெயர்ல இருக்கிறது போலவே பார்வதி தேவி தான் இந்த ஹோமத்தை சிவபெருமானை திருமணம் செய்து கொள்ள செய்தாங்க. முதன் முதல்ல அவங்க எந்த மந்திரத்தை பின்பற்றினாங்களோ உச்சரித்தார்களோ அந்த மந்திரத்தை கொண்டுதான் இன்னைக்கு உலகின் பல்வேறு பகுதிகளில் இந்த ஹோமம் செய்யப்படுது. அப்படிப்பட்ட பிரத்யேகமான ஹோமம் ஜோதிட சாஸ்திரத்தில் முன்னோர்களால், யோகிகளால், ரிஷிகளால், மத குருமார்களால், சித்தர்களால், ஆன்மீக பெரியவர்களால், ஆன்றோர்களால், சான்றோர்களால் திருமண தடைக்கான கடைசி பரிகாரமாக ரெக்கமெண்ட் பண்ணப்பட்டிருக்கும் பரிகாரம் இதுதான். எத்தனையோ பரிகாரங்கள் திருமண தடைக்கு நம்ம நிறைய பார்க்கிறோம், ஜோதிட சாஸ்திரத்துல இருக்கு. ஆனா கடைசி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது இதுதான். நான் எப்பவுமே ஒரு விவாகரத்தானவங்களுக்கு இரண்டாவது திருமணம் நடக்கணும், விவாகரத்துல வந்து அவங்களுக்கு தீர்ப்பு கிடைக்கணும், பிரிந்த தம்பதியர் ஒன்று சேரணும் அப்படின்னா இந்த மூன்று விஷயத்துக்குமே நான் தனிப்பட்ட முறையில இதை செய்யுங்கன்னு சொல்றது இந்த சுயம்வர கலா பார்வதி ஹோமத்தை தான். அப்படிப்பட்ட இந்த ஹோமத்தை கலத்திரக்காரகனான சுக்கிரனின் அதிபதியாரு மகாலட்சுமி. அப்ப லக்ஷ்மியின் முன்னிலையில் நீங்க செய்வது விசேஷம். இந்த மாதிரியான பரிகார ஹோமம் வேற யாரு செய்யணும் அப்படின்னா உங்களோட ஜாதகத்துல வந்து லக்னத்துல இல்ல ராசியில ராகுவோ அல்லது கேதுவோ இருக்கு, ஏழாம் இடத்துல ராகுவோ அல்லது கேதுவோ இருக்கிறது, அல்லது குருவோடு ராகு அல்லது கேது சேர்ந்திருப்பது, சுக்கிரனோடு ராகு அல்லது கேது சேர்ந்திருப்பது, அல்லது சனியோடு ராகு கேது சேர்ந்திருப்பது, சூரியனும் சுக்கிரனும் ஒரே கட்டத்தில் இருப்பது, சூரியனும் செவ்வாயும் ஒரே ஜாதக கட்டத்துல இருக்கிறது, சனி குரு சேர்க்கை, சனி கேது சேர்க்கை, இது எல்லாமே இந்த திருமண தடைக்கான கிரக அமைப்பு. அவங்க எல்லாம் இந்த ஹோமத்தில் கலந்து கொள்வதுதான் நிரந்தர தீர்வாக இருக்கும். அப்ப இந்த தடையில பாதிக்கப்பட்டிருந்தும் நாங்க ஏற்கனவே நிறைய பரிகாரங்கள் செஞ்சிருக்கிறோங்க. திருநாகேஸ்வரத்துல, காளகஸ்தியில, திருப்பாம்புரம், திருப்பைஞ்சிலி, கொடுமுடி, பவானி, திருக்கடையூர், ராமேஸ்வரம், திருப்பைஞ்சிலி போன்ற பகுதிகள்லாம் பரிகாரம் செஞ்சோம். நாக பிரதிஷ்டை செஞ்சோம், நாக விக்கிரகத்துக்கு பூஜை செஞ்சோம், ஆலமரத்துக்கு, வாழை மரத்துக்கு, அரச மரத்துக்கெல்லாம் தாலி கட்டி வெட்டணும். ஆனா திருமண தடை நீங்கள, திருமண வாழ்க்கையில் இருக்கிற சிக்கல் சரியாகலைன்னா இந்த கடைசி பரிகாரத்தை செய்யுங்க. உறுதியாக உங்களுக்கு திருமண தடையும் வாழ்க்கையில் இருக்க சிக்கலும் சரியாகும். ஏன்னா இதுதான் தனிப்பட்ட முறையில நான் ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய பரிகாரம். இன்னொன்னு, இதுதான் கடைசி பரிகாரம். அப்ப இதுக்கு மேல எதுவும் இல்லைங்கும் போது நம்ம இந்த கடைசி பரிகாரத்தை செஞ்சு ஒரு நல்ல திருமண வாழ்க்கையில நம்ம இணையணும். ஏன்னா ரொம்ப நாளா வரன் பாக்குறோம், வரனே அமையல, ஏழரை சனியில வேற ஜென்மச்சனி நடக்குது, இந்த மாதிரி காலகட்டத்துல இந்த மாதிரி பரிகாரங்கள் செய்யும் பொழுதுதான் நமக்கான திருமண தடை நீங்கும். ஏன்னா நிறைய நேரத்துல பத்திரிக்கை அடிச்சு மண்டபம் பேசி ஜவுளி எடுத்துலாம் நிறைய பேருக்கு திருமணம் நின்று போயிருக்கு. அவங்களுக்கு எல்லாமே இந்த பரிகாரம் பெரிய அளவிலான வெற்றியை தரும். நீங்க ஏற்கனவே பரிகாரம் செஞ்சோம் அல்லது திருமணம் நின்று போச்சு, ஏதோ ஒரு விதத்துல வரன் அமையலின்னு விரக்தியில இருந்தா கூட இந்த ஒன்னை நம்பிக்கையோட செய்யுங்க. ஏன்னா ஒரு நாளைக்கு யூடியூப்ல லட்சக்கணக்கான வீடியோ வருது. ஆனா கடவுள் ஏன் இந்த வீடியோவை நீங்க பார்க்கும்படி செய்யறார்? ஏன்னா கடவுள் இந்த பிரபஞ்சத்துல காரண காரியம் இல்லாம எந்த செயலையும் நிகழ்த்துறதில்லை. அதை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். அதனாலதான் இந்த வீடியோ நம்ம பார்வைக்கே வருதுங்கிறத நீங்க நம்பி நம்பிக்கையோடு இந்த ஹோமத்துல நீங்க போய் கலந்துக்கணும். இந்த ஹோமம் எங்க ஊர்ல நடக்கல, எங்க நடக்குது? ஒவ்வொரு பௌர்ணமியிலுமே இந்த ஹோமம் உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில்ல வந்து சேலம் மாவட்டம் தலைவாசல் நடக்குது. இந்த அரிய கிரக சேர்க்கையில கலந்து கொள்வதற்கு குறிப்பிட்ட அளவுக்கு மட்டும்தான் அங்க டோக்கன் இஷ்யூ பண்றாங்க. ஏன்னா நிறைய பேர் வந்தா உட்கார வைக்க முடியாது, ஹோமத்தை சிறப்பா நடத்த முடியாதனால அவங்க வந்து ஒவ்வொரு பௌர்ணமியும் நடக்கிறனால இந்த பௌர்ணமியில குறிப்பிட்ட அளவுக்கு தான் முன்பதிவு எடுக்கிறாங்க. அப்ப நீங்க உடனே ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை தொடர்பு கொண்டு முன்பதிவு பண்ணிடுங்க. இந்த ஹோமத்தை தொடங்கி வைக்கிறதுக்கு அன்றைய தினம் ஆலயத்துக்கு நானும் நேரில் வருகை தருகிறேன். இந்த ஆலயத்தோட சிறப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா பெயர்ல இருக்கிற மாதிரியே உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரகம் ஒன்றாக கருவறையில் இருக்கக்கூடிய ஒரே ஆலயம். இந்த ஆலயத்துல அஷ்டலட்சுமியும் நவகிரகமும் பார்க்கிறபடிதான் ஹோம குண்டம் அமைத்து சம்பந்தப்பட்ட நபர்களை அமர வைத்து இந்த ஹோமம் முழுமையாக அவர்கள் கையால் செய்ய வைக்கப்படும். அதனாலதான் குறிப்பிட்ட அளவுக்கு முன்பதிவுன்னு அவங்க தெளிவா சொல்றாங்க. அதை வந்து நம்ம கரெக்டா பின்பற்றுவோம். யாரு இந்த ஹோமத்துல கலந்துக்கணுமோ இல்லையோ, மீன ராசி அல்லது மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு திருமண தடையில இருக்கீங்கன்னா, திருமண வாழ்க்கையில சிக்கல்னா கட்டாயம் இதுல கலந்துக்குங்க. உங்களோட ராசிநாதன் தான் ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இப்பொழுது அமர்ந்து உச்சம் பெறுகிறார். இந்த நேரத்துல இந்த பரிகாரம் சொல்லி வச்ச மாதிரி உங்களுக்கு ரிசல்ட்டை தரும். எத்தனை பரிகாரம் செஞ்சாலும் கவலையே படாதீங்க. சேலம் மாவட்டம் தலைவாசல் இருக்கு. சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில சேலத்திலிருந்து அறுபது கிலோமீட்டர் தொலைவிலையும், பாண்டிச்சேரி, விழுப்புரம், கடலூர், சிதம்பரம், விருதாச்சலம் போன்ற பகுதியிலிருந்து கள்ளக்குறிச்சி வழியா வந்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியை தாண்டி தேசிய நெடுஞ்சாலையில இருபத்தி அஞ்சு கிலோமீட்டர் தொலைவிலையும் தான் இந்த தலைவாசல்ங்கிற ஊர் அமைந்திருக்கிறது. இந்த ஆலயத்துல இந்த ஹோமத்துல கலந்துக்கிறவங்களுக்கு மூன்று சிறப்பு நடைமுறைகள் வேற எங்கேயுமே பின்பற்றாததை பண் பின்பற்றுவாங்க. அது என்னன்னா, ஒண்ணு, லக்ஷ்மி சூடிய மாலையை சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு அணிவிக்கப்பட்டுதான் இந்த ஹோமம் நடைபெறும். அப்ப கலத்தரக்காரகனான சுக்கிரனின் கல்யாண மாலை கிடைத்தால் நமக்கு திருமண மாலைன்னு சொல்லக்கூடிய மண மாலை விரைவாக கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இரண்டாவது, லக்ஷ்மிக்கு மிகவும் பிடித்த லக்ஷ்மியிடம் பூஜிக்கப்பட்டு ஆசீர்வாதம் பெறப்பட்ட மங்கள அச்சரை, லக்ஷ்மி வாசம் செய்யும் அந்த மங்கள அச்சரை உங்களுக்கு போட்டு ஆசீர்வாதம் அங்கே வழங்கப்படும். அப்ப லக்ஷ்மியின் ஆசீர்வாதம் கிடைக்கும் பொழுது நமக்கு நிச்சயமாக மங்கள நிகழ்வு, திருமணம் விரைவில் நடக்கும், மங்கள வாழ்க்கையில் இருந்த சிக்கல் சரியாகும் என்பதும் இந்த ஆலயத்தின் நம்பிக்கை. மூன்றாவது மரபு விசேஷமானது என்னன்னா, திருமண தடையால் பாதிக்கப்பட்டவர்களின் ஜாதகத்தை ஹோமத்திலும் அஷ்டலக்ஷ்மி நவகிரகம் இருக்கும் கருவறையிலும் இரண்டு இடங்களிலும் வைத்து பூஜை செய்து அந்த ஹோமம் முடிந்தவுடன் அப்பொழுதே உங்களிடம் அந்த ஜாதகமும் வழங்கப்படும். இந்த மூன்று நடைமுறைகளும் வேறு எங்கும் பின்பற்றாத ஒரு அரிய நடைமுறை. இதுதான் இந்த திருமண தடை இங்கே நீங்குவதற்கு முக்கிய காரணமாக நான் நினைக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நடைமுறை கொண்ட இந்த ஆலயத்தில் நவம்பர் ஐந்தாம் தேதி புதன்கிழமை பௌர்ணமி திதியில் நடைபெறும் இந்த சுயம்வர கலா பார்வதி ஹோமத்தில் கலந்து கொள்ள தவறாதீர்கள். உடனே ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை தொடர்பு கொண்டு முன்பதிவு பண்ணிட்டு உங்கள் வருகையை உறுதி செஞ்சுக்கிங்க. ஏன்னா கடைசி நேரத்துல பதிவு பண்ணும்போது முன்பதிவு முடிஞ்சிடுன்னு சொல்லலாம், அல்லது நேர்ல வரும்பொழுது அங்கே அனுமதி இல்லைன்னு சொல்லிடலாம். அதனால அவர்கள் சொன்னதை சரியாக பின்பற்றுங்கள். ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை தொடர்பு கொண்டு ஆலயத்துக்கு வரக்கூடிய வழி, எப்படி நாங்க வரணும், எத்தனை மணிக்கு ஹோமம் தொடங்கும், எப்படி முன்பதிவு செய்யணும், ஒருவேளை வெளிநாட்டுல இருக்கோம், வெளி மாநிலத்தில் இருக்கோம், வர முடியாதவர்கள் எப்படி ஆன்லைனில் கலந்து கொள்ளலாம் போன்ற எல்லா தகவல்களையும் ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை தொடர்பு கொண்டு கேட்டு விளக்கம் பெறுங்கள். அன்றைய தினம் ஆலயத்தில் சந்திக்கலாம் என்று கூறி இன்னொரு சந்தர்ப்பத்தில் நாம் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.